எல்லாத்துக்கும் போன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் காலையில இருந்து மதுராந்தகம் வர சொல்லி. ஆஹ் அந்த ராஜகுலம் தவிர, ராஜகுலத்து ஆளுங்க தவிர மீதி எல்லோரும் வந்து கலந்துக்கணும். நம்மளுடைய ஆஹ் அவ்வளவு பேர் பாண்டிச்சேரி முதற்கொண்டு எல்லாத்துக்கும் போன் பண்ணி சொல்லிட்டேன். பாண்டிச்சேரியிலே ஒரு பத்து பேருக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன், எல்லாம் வந்துடுறேன்ட்டாங்க. அதே மாதிரி திருநெல்வேலி கூட, திருநெல்வேலி இருக்கிறவங்க கூட சொல்லிட்டேன். என்கிட்ட இருக்கிற கான்டாக்ட் நம்பர் அத்தனை பேரையும் தமிழ்நாட்டில் அத்தனை பேருக்கும் போன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஆமா, நம்ம அங்க வந்து நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு மனு கொடுத்துட்டு, மனுவெல்லாம் நீங்க ரெடி பண்ணிருக்கீங்களா? இவரு ரெடி பண்ணியிருக்காராமே நம்ம கருப்பையா, கேவி கருப்பையா சொன்னாரு. அவர்கிட்டையும் போன் பண்ணி பேசினேன். நானும் மனு ரெடி பண்ணியிருக்கேன்னு இருக்காரு. ரெடி பண்ணிட்டு நாம உட்காந்து கூட்டமைப்புக்கு பேசணும், புரியுதா? ஸ்ரீரங்கம் வரேன்ட்டாப்ல, மாரிசாமி வரேன்ட்டாப்ல. ஆமா, நான் நேத்திக்கும் கொஞ்சம் பேருக்கு பேசினேன், இந்த இன்னைக்கும் காலைல இருந்து இன்ன வரைக்கும் பேசியிருக்கேன். ரைட்டு ரைட். நீங்க ஏன்னா என்ன ரொம்ப தொலைவு? நீங்க நீங்க தான் ஒரு பெரிய லீடரு. காளியப்பனுக்கு, மதுரை காளியப்பனுக்கு பேசினேன். ஆ நான் அவருக்கு என்னமா எனக்கு உடம்பு மஞ்சக்காமலை, அதனால வர முடியல தலைவர்னா. சரி, அடுத்த கூட்டம் நம்ம சென்னையில எப்படியாவது நான் கூட்டமைப்பு ரெடி பண்ணிடுவேன், அதுக்கு நீங்க வந்துடணும். ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றி.